ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? படிச்சுட்ருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்குது நாட்கள்? அது எல்லாமே கொஞ்சம் நீங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடிக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நான் நம்மளோட ஸ்டடி பிளான் வந்து லிபரல் ஸ்டடி பிளான் தான். ஆனால் சூப்பர் ஸ்டடி பிளான் என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு என்ன தான் நம்மளால் கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியும். அதனால தான் நான் வந்து நமக்கு எக்ஸாமுக்குள்ளே வந்து படித்து முடிக்கிறோம், டே பை டே ரிவிஷன் பண்ணுறோம். அது இல்லாமல் எக்ஸாமுக்குள்ளே வந்து நம்மளால் எத்தனை டைம் ரிவிஷன் பண்ண முடியுமோ பண்ணுறோம். அவ்வளோதான் நம்மளோட டார்கெட்டு. ஒரு நாளைக்கு ஒரு பத்து மணி நேரம் படிச்சுட்டு அடுத்த நாள் தூக்கி எறிஞ்சிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டு அந்த மாதிரிலாம் வேண்டாம். நமக்கு ஓகே, ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிக்க முடிஞ்சால் கூட ஏன்னா கன்சிஸ்டன்சியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோமா போதும். நமக்கு வந்து தேவை சக்ஸஸ் மட்டும்தானே தவிர்த்து நமக்கு இத்தனை மணி நேரம் அத்தனை மணி நேரம் நமக்கு ஓகே, நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை அது மட்டும் நம்ம படிச்சுக்குவோம். ஓகேங்களா? நான் வந்து மார்னிங் வந்து புணர்ச்சி விதி வந்து ஒரு பார்ட்டு மட்டும் கொடுத்துருந்தேன். இன்னொரு பார்ட்டு வந்து இப்போது நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இந்த புணர்ச்சி விதிகள் ஃபுல் இலக்கணம் மட்டும்தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு நடத்திட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருக்குது, சிறப்பு தமிழ் புக்கில் எங்கே இருக்குது, எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். அது இல்லாமல் அது மட்டும்தான் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார் புக்கில் அதில் எல்லாம் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அதில் தான் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து அவுட் சோர்ஸ் ஃபுல்லாகவே வந்து டெலகிராமில் யாராவது ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அவுட் சோர்ஸு தமிழுக்கு கலெக்ட் பண்ண வரைக்கும் இருபத்தி ஒரு டாப்பிக்கும் அதுக்கும் தனியாக அவுட் சோர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி நான் வந்து பிடிஎஃபாக டெலகிராமில் நம்ம சேனலில் ஒர்க் டிஎன்பிஎஸ்சி டபிள்யூ மட்டும் capital O R K small letter T N P S C gap விடாமல் டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் இருக்கும். அதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பிடிஎஃபாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் வந்து எந்த விதத்துலையும் நம்ம எந்த பாயிண்ட்டையும் மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டு போகிற ஒரு பாயிண்ட் வந்து அங்கே கேட்டாங்கன்னா நமக்கு சிரமமாயிரும். அதனால் வந்து நான் அந்த பிரித்தெழுதுக சேர்த்தது ஃபுல்லாக நான் நோட் போட்டு ரெடி பண்ணி எழுதிட்டுருக்கேன். அவுட் சோர்ஸ் கண்டென்ட் ஃபுல்லாக நான் உங்களுக்கு, ஏன்னா அதில் பேஜில் உங்களுக்கு பிடிஎஃப் பார்த்து படிக்க கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் நோட் போட்டு எழுதிட்டுருக்கேன். ஆனால் அதை வந்து ஒரு பார்ட்டில் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக school book plus out source எல்லாமே ஒரு பார்ட்டில் கொடுக்க முடியாது. ரெண்டு பார்ட் மூணு பார்ட் இருந்தாலும் ஓகே டன். நான் எத்தனை பார்ட்னாலும் நாளைக்கு ஜிஎஸ் படிப்போம், நாளான்னைக்கு தானே அது கொடுக்கணும், நான் வந்து அன்னைக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ ஒரு பார்ட்டு வந்து புணர்ச்சி விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டு புணர்ச்சி விதிகள் இன்றைக்கி ஓவரால் முடிஞ்சுது. இலக்கணம் புணர்ச்சி விதிகள் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சுது. சிலர் வந்து புதுசாக வந்தவங்க கேட்பீங்க, எதுக்குங்க புணர்ச்சி விதிகள்லாம் நடத்திட்டு இருக்கீங்க, அப்படி ஒரு டாபிக் வந்து சிலபஸ்லேயே இல்லையே அப்படின்னா, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நீங்கள் படிக்கணும்னா புணர்ச்சி விதிகள் படிக்காமல் நீங்கள் போகவே கூடாது, போனால் வேஸ்ட்டு. அதனால தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இப்போ ஆக்சுவலாக என்ன பார்த்துருந்தோம் பார்ட் ஒனில்?
புணர்ச்சினா என்ன? புணர்ச்சியில் ரெண்டு வகை, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அடுத்தது எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல். அதே மாதிரி நிலைமொழி இறுதி எழுத்து, வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கலாம். உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய், அவ்வளோதான். அடுத்தது என்ன பார்த்தோம்? உடம்படு மெய்னா என்ன? ஆக்சுவலாக வந்து உடம்படு மெய் அப்படின்னாலே இய்யு இவ்வு இது மட்டும்தான் உடம்படு மெய்யாக வரும். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. போன பாட்டில் சொல்லாமல் இருந்தேன்னா, அதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். இய்யு இவ் உடம்படு மெய் எழுத்துக்கள் என்ன என்ன அப்படின்னா இய்யு இவ் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே. யகர வடம் யகர உடம்படுமை, வகர உடம்படுமை, யகர வகர உடம்படுமை பார்த்தோம். Okay, done. Next அந்த புணர்ச்சி விதி எப்படி அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அந்த விதி. அதே மாதிரி இ ஈ ஐ வழியவும் ஏனைய உயிர் வழியவும் அந்த மாதிரி விதிகள் ரெண்டு பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, தென் நே போன வீடியோவில் அது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் டூ இது கொஞ்சம் ஷார்ட்டாக முடிஞ்சிடும், டக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, குற்றியலுகர புணர்ச்சியை தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து குற்றியலுகரம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், குசுடு துபுரு இதுதான் வந்து குற்றியலுகரம். குற்றியலுகர எழுத்துக்கள் எத்தனை? ஆறு எழுத்துக்கள். என்னென்ன எழுத்துக்கள்? குசுடு துபுரு, இதுதான் வந்து குற்றியலுகரம், எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, குற்றியலுகரம்னா என்ன எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம் தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. தனிக்குறில் அல்லாது, தனிக்குறிலாக இருக்கக்கூடாதுங்க. தனிக்குறிலாக இல்லாமல் ரெண்டு எழுத்து மூணு எழுத்து அப்படி இருக்கலாம், தனிக்குறிலாக மட்டும் இருக்காது. ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்குங்க. தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம் தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். ஆக்சுவலாக வந்து குற்றியலுகரம் அப்படின்னாலே குசுடு துபுரு இதுதான். ஓகேவா? அடுத்தது போலாங்களா? சொல்லுக்கு இறுதியில் நிற்கும் உகரத்தின் முந்தைய எழுத்தை பொறுத்து குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். இது வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சொல்லுக்கு இறுதியில் நிற்கும் முந்தைய எழுத்தை பொறுத்து குற்றியலுகரம் வந்து ஆறு வகைப்படும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து குற்றியலுகரம் இங்கே வந்து நாக்கு அப்படின்னு இருக்குதுன்னு வைங்க. இதில் குற்றியலுகரம் எது? கு. குசுடு துபுரு இதுதானே குற்றியலுகரம், கு. அப்போ இதுக்கு முன்னாடி எழுத்து ஒன்று இருக்குது பாருங்க. இந்த எழுத்தை பொறுத்து தான் இந்த குற்றியலுகரத்தின் வகை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலாக வந்து குற்றியலுகரம் ஆறு வகைப்படும்.
வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படி. ஓகேங்களா? குசுடு துபுரு அப்படின்னா குற்றியலுகரம். அந்த குற்றியலுகரத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை பொறுத்து இது என்ன குற்றியலுகரத்தோட எந்த வகை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். புரிஞ்சுதுங்களா? ஓகே. இப்போ ஆக்சுவலாக வன்தொடர் குற்றியலுகரம் இது வந்து புக்கில் இருக்க எக்ஸாம்பிள், இதெல்லாம் வந்து அப்படியே நோட் பண்ணிக்கணும். புணர்ச்சி விதிகள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புணர்ச்சி விதிகள் வந்து ரொம்ப முக்கியமாக இந்த ரெண்டு வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பாயிண்ட்ஸுக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நிறைய எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க. வன்தொடர் குற்றியலுகரம் இது அப்படியே இந்த இந்த எக்ஸாம் நாக்கு வகுப்பு இது எல்லாமே அப்படியே கொடுத்து கேட்டிருக்காங்க. இது மாற்றியெல்லாம் வேறு எழுத்தெல்லாம் கொடுத்தெல்லாம் கண்டிப்பாக கேட்கல இது வரைக்கும். ஓகேங்களா? வன்தொடர் குற்றியலுகரம் பாருங்கள். இப்போ லாஸ்ட் எழுத்து கு, அப்போ குற்றியலுகரம் தான். இதுக்கு முன்னாடி எழுத்து என்னது? இக்கு. இப்போ இக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வல்லின மெய்யெழுத்துகள் என்னென்ன? கசட தபர வல்லினமாம், எரள வளல இதையினமாம், கைஞன நமன மெல்லினமாம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம்ல. அப்போ அவ்வளோதான் அதில் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. இந்த மூணே மூணு லைனை கொஞ்சம் பாட்டு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து என்னது? வல்லின மெய்யெழுத்து. அப்போ வன் தொடர் குற்றியலுகரம். இந்த இப்பு இருக்குது பாருங்க, இது என்னது? வல்லின மெய்யெழுத்து. அப்போ வன் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி இங்கே வாங்க, மென் தொடர் குற்றியலுகரம் பாருங்க. இப்போ நெஞ்சு இரும்புன்னு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. அப்போ லாஸ்ட் எழுத்து இங்கே சூ இருக்குது, இங்கே பூ இருக்குது. அப்போ குற்றியலுகரம் தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அந்த குற்றியலுகரம் அந்த எழுத்துக்கு முன்னாடி எழுத்தை பார்க்கணும். அப்போ வந்து இங்கே இஞ்சு அப்படி இருக்குது, இங்கே இம் இருக்குது. இது ரெண்டு என்னது? மெல்லின எழுத்துக்கள். கையன நமன மெல்லினமாம் படிச்சிருக்கிறோம்ல. அப்போ மென்தொடர் குற்றியலுகரம். ஏ டவுட் இருக்கா? ஓகே. அடுத்தது பாருங்க, இடைத்தொடர் குற்றியலுகரம். மார்பு அமழ்து. அப்போ இரு இல் இது ரெண்டுமே வந்து இடையின மெய்யெழுத்துக்கள். அப்போ இடைத்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? ஓகே, டக்குன்னு முடிச்சிடலாம். உயிர் தொடர் குற்றியலுகரம் இது பார்த்தீங்கன்னா முதுகு வரலாறு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இந்த எக்ஸாம்பிள் கூட மாற்றாமல் அப்படியே கேட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படியோ தெரியாது, நிறைய வந்து கிளிக் ஆகி ஜாபுக்கு போயிட்டவங்களாம் இப்போ எடுத்து பார்த்தாங்கன்னு வைங்க, நல்ல வேலை வேலைக்கு வந்துட்டோம்டா அப்படின்னு தான் நினைப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அதாவது நானுமே சில டைம் வந்து யோசிச்சிருக்கேன், நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணி உள்ளே போயிடணும் அப்படின்னு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே இது வேணாம், இதை விட பெட்டரா இதை விட பெட்டரா அப்படி போய் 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 தான் இப்போ வந்து ஓகே இதுவும் ஒரு நல்லா நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நிறைய படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வேதா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம படித்தது எங்கே போயிட போகுது, நம்ம கிட்ட தானே இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயிர் தொடர் குற்றியலுகரம் பார்க்கலாங்களா?
இப்போ எப்போவுமே சொல்லியிருக்காங்க, குற்றியலுகரம் அப்படின்னா குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி எழுத்தை பொறுத்து தான் அது என்னன்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, இதில் வந்து மு து கு முதுகு, இதில் வரலாறு அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த லாஸ்டில் கூவும் சரி ரூவும் சரி குற்றியலுகரம் தான், குசுடு துபுரு இதில் தான் வருது. அப்போ இதில் ஒன்றும் டவுட்டே இல்லை, அது குற்றியலுகரம் தான். இதுக்கு முன்னாடி எழுத்து பாருங்க, தூ இருக்குது. தூ பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிப்பீங்க. அப்போ இங்கே என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்குது. அதே மாதிரி இங்கே வரலாறு அப்படின்னு இருக்குது. இங்கே என்ன எழுத்து இருக்குது? லா இருக்குது. லாவை பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு இருக்கு. அப்போ இதுவும் வந்து உயிரெழுத்து தான். அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரமா? அப்போ குற்றியலுகரத்துக்கு முன்னாடி எழுத்து இப்போ பிரிக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து உயிரெழுத்து கிடைக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே குசுடு துபுரு தானே வருது, கூ தூ இதுதானே வருது, குற்றியலுகரம் தான். அதில் டவுட்டே வேண்டாம். அதுக்கு முன்னாடி எழுத்து ஆயுத எழுத்தா முடிஞ்சுது கதை. ஓகே, அடுத்தது நெடில் தொடர் குற்றியலுக குற்றியலுகரம். சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நெடில் தொடர் குற்றியலுகரம். காது பேசு. ஆனால் நானே நிறைய கொஷின் பேப்பரில் இந்த இந்த எக்ஸாமில் அப்படியே எழுதிட்டு வந்திருக்கேன் ஆன்சர். ஏன்னா அந்த அளவுக்கு இதை வந்து தேய்ச்சி துவைச்சி கேட்டுட்டாங்க. இனிமேல் கேட்க மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் படித்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. நெடில் தொடர் குற்றியலுகரம் இதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இங்கே வந்து தூ சு குசுடு துபுரு இதில் தானே வருது லாஸ்ட் எழுத்து. அப்போ குற்றியலுகரம் நம்ம முடிவு பண்ணிடுறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை தான் பார்க்கணும். அப்போ முன்னாடி இருக்கிற எழுத்து கா இருக்குது. அதை எப்படி பிரிப்பீங்க? இக்கு ப்ளஸ் ஆ பிரிப்பீங்களா? அதே மாதிரி இங்கே பே இருக்குது, இப்பு ப்ளஸ் ஏ. அப்போ ஆவும் ஏவும் என்ன எழுத்து? நெடில் எழுத்து. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஞ்சம் கிளாஸை நல்லா கவனிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டைம் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய டவுட் வரும். அந்த டவுட் என்ன நான் இப்போவே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து இப்போ நெடில் தொடர் குற்றியலுகரமும் இந்த உயிர் தொடர் குற்றியலுகரமும் ஒரே மாதிரி இருக்குது. ஏன் இங்கேயும் ஆண் இருக்குது, இங்கேயே நீங்கள் நெடில் தொடர் குற்றியலுகரம்னு போட்டிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் உயிர் தொடர் குற்றியலுகரம்னு போட்டீங்க ம் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இல்லையா இங்கே கேட்பீங்க, இங்கேயும் உயிரெழுத்து தானே இருக்குது, அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம் தானே வரணும் அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சு இந்த ரெண்டு ஆப் ஆப்ஷனையும் நெடில் தொடர் குற்றியலுகரமாக உயிர் தொடர் குற்றியலுகரமான ஒரே இடத்துல கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்க மாட்டாங்க, வேற இதே கிடையாது. அப்படியே ஒரு இடத்துல கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ரெண்டு எழுத்துல வந்துச்சு அப்படின்னாலே அது நெடில் தொடர் குற்றியலுகரம் தான். ஓகேங்களா?
நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து இந்த இரண்டு எழுத்துக்களில் வரும் மேக்சிமம், அதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சுதா? இப்போ இது என்ன சொல்லுவீங்க? நெடில் தொடர் குற்றியலுகரம்னா இங்கே வந்து ஆ அப்படின்னு இருக்குது, இக்கு ப்ளஸ் ஆன்னு இருக்குது. நான் வந்து இது வேறு ஏதாவது போடுவேன் அப்படிலாம் போடக்கூடாது. இங்கே என்னன்னு பார்க்கணும். இங்கே எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. காது, பேசு, ரெண்டே எழுத்து இருக்குதா? அப்போ ரெண்டு எழுத்து இருந்துச்சு அப்படின்னாலே நெடில் தொடர் குற்றியலுகரம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஓகேவா? இங்கே நெடில் ரெண்டு எழுத்துக்கள் இருக்குதா? இங்கே நெடில் எழுத்து இருக்குதா? அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம். Then okay. இங்கே ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. இங்கே வந்து பிரிக்கும் போது நெடில் எழுத்து வருதுனாலே நெடில் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே முன்னாடி எழுத்து வந்து ரெண்டு எழுத்து இல்லை, நிறைய எழுத்துக்கள், மூணு எழுத்து அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பிரிக்கும் போது வந்து உயிரெழுத்து வருது அப்படின்னா அது உயிர் உயிர் தொடர் குற்றியலுகரம் தான் வரும். இங்கே வந்து நெடில் தொடர் குற்றியலுகரமான்னு பார்க்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்து மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். இது வந்து கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் கேட்டுக்கோங்க. இவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த குற்றியலுகரம் எப்படி புணர்ந்து வருது? ஓகேங்களா? இதில் ஒரு விதி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து படிக்கிறது, நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வட்டு ப்ளஸ் ஆடினான் அப்படின்னு எக்ஸாம்பிள் இருக்குது அப்படின்னா இது எப்படி பிரிப்பீங்க? வட் அந்த டூவை என்ன பண்ணுவீங்க? இட்டு ப்ளஸ் ஊ ப்ளஸ் ஆடினான் அப்படின்னு பிரிக்கிறீங்க. இப்போ இங்கே பார்க்கணும், இங்கே வருமொழியில் என்ன இதுக்கு உயிரெழுத்து வருது. உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடுமாமா. இந்த உயிர் வ உயிரெழுத்து இங்கே வந்துச்சு அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். ஓகேங்களா? புரிஞ்சுதா? அப்போ மெய்யை விட்டுட்டு போயிருச்சுன்னா என்ன ஆகும்? வட்டு ப்ளஸ் ஆடினான், டபுள் இட்டு வரும். வட்டு ப்ளஸ் ஆடினான். ஏன்னா இங்கே உயிரெழுத்து வந்ததுனால இந்த உக்குரல் இந்த மெய்யை விட்டுட்டு ஓடி போச்சு. அப்போ வட்டு ப்ளஸ் ஆடினான்னு இருக்கும். அதை எழுதும்போது வட்டாடினான்னு எழுதிடுறோம். ஆக்சுவலாக நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு கொடுத்துட்டு வட்டு ப்ளஸ் ஆடினான்னா வட்டாடினான்னு நம்ம எழுதிட்டு போயிடுவோம். திடீர்னு இது என்ன விதின்னு கேட்டுட்டான்னு வைங்க, எங்கே போகிறது? நம்ம கேட்டுக்கோ, புடி இது பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு வந்து உயிர்வரின் உக்குரல், உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். மெய்யை விட்டுட்டு போயிருச்சா, உக்குரல் ஓடிடுச்சா, அப்போ வட்டு ப்ளஸ் ஆடினான்னு இருக்கு, வட்டாடினான். ஓகேங்களா? இதுக்கு வேணால் விளக்கம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கும். நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும், வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும். இங்கே பாருங்க, நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் ம் நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால், அதாவது இப்போ வட்டு ப்ளஸ் ஆடினான், இங்கே பாருங்க, நிலைமொழியாக, இதுதானே நிலைமொழி, நிலைமொழி தானே, குசுறு துபுரு அதில் ஒரு எழுத்து தானே இந்த டு. நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்து வந்தால் இங்க இருக்கிற உகரம் கெடும்.
வருமொழியில் உள்ள உயிரெழுத்து இங்கே வந்து ஆ இருக்கா? வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இங்கே இங்கே பாருங்க, நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் என டூ வருது. அப்போ குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால், இங்கே பாருங்க முன்னாடி என்ன இருக்குது, உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும். இங்கே இருக்க ஊ வந்து கெட்டு போயிடும். அப்போ இங்கே வந்து அடுத்து மீதி என்ன என்னாகும், வருமொழியில் உள்ள உயிரெழுத்துடன் என்னாகும், இணைஞ்சிரும். அப்போ வட்டாடினான். ஓகேவா? பாருங்க, நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும், வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும். ஓகே ஓகே இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறதுனால இது ஏனோ தானோன்னு கடந்து போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. குற்றியலுகரத்தை போலவே சில முற்றியலுகரங்களுக்கும் இவ்விரு விதிகளும் பொருந்தும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நமக்கு தெரியும், குசுடு துபுரு வந்துச்சுன்னா மட்டும்தான் குற்றியலுகரம். அப்படி இல்லை வேற எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது முற்றியலுகரம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, உறவு பிளஸ் அழகு அப்படின்னு இருக்குது. அப்போ இங்கே ஊ வந்திருக்குது. இது வந்து என்னது, முற்றியலுகரம். ஏன்னா குசுடு துபுருல எதுவுமே இல்லை. அப்போ வந்து உறவு பிளஸ் அழகு அப்படின்னா இந்த ஊ வந்து முற்றியலுகரம். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி பிரிப்பீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை எப்படி பிரிப்பீங்க? உர பிளஸ் இந்த ஊவை இவ்வு பிளஸ் ஊ அழகு அப்படின்னு பிரிப்பீங்க. அதே ஃபார்முலா தாங்க வரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உறவு பிளஸ் அழகுன்னு வரும். அப்போ உறவழகுன்னு எழுதுறோம், அவ்வளோதான். ஓகேவா? இது ஒரு ஃபைனல், இது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக குற்றியலுகரம் அப்படின்னா குசுடு துபுரு. ஓகேங்களா? தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்குவதை வந்து குற்றியலுகரம் சொல்லுவோம். அடுத்தது இந்த முற்றியலுகரம்னு ஒன்று படிச்சீங்களா, அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்கேன். முற்றியலுகரம் அப்படின்னா தன்னுடைய முழுமையான ஒரு மாத்திரை அளவிலேயே ஒலிக்கும். இப்போ உறவு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா உறவு பு அப்படிங்கிறது வந்து எங்கேயும் குறைஞ்செல்லாம் ஒலிக்கல, உறவு அப்படின்னு நல்லா தான் ஒலிக்குது. அப்போ தன்னுடைய முழுமையான ஒரு மாத்திரை அளவிலேயே ஒலிக்கும். இப்போ குற்றியலுகரமுக்கும் முற்றியலுகரமுக்கும் ஒரு வேறுபாடு தெரிஞ்சுக்கோங்க. குற்றியலுகரம் அப்படின்னா தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்த அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும், அதுதான் வந்து குற்றியலுகரம். முற்றியலுகரம் அப்படின்னா தன்னுடைய முழுமையான மாத்திரை அளவிலேயே ஒலிக்கும், அதுதான் முற்றியலுகரம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, முதுகு முதுகு அந்த கூ குறைஞ்சு போயிருக்கா, அது பேசு, அந்த இது வந்து குறைஞ்சிரும் குற்றியலுகரத்தில். குசுடுதுபுரில் எந்த எழுத்து வந்துச்சுனாலும் கண்டிப்பாக அது குற்றியலுகரம். குற்றியலுகரம் வந்து குறைந்து ஒலிக்கும், ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். ஆனால் முற்றியலுகரம் அப்படி கிடையாது. தன்னுடைய ஒரு மாத்திரை அளவு அப்படின்னா அது அந்த மாத்திரை அளவு அப்படியே ஒலிக்கும்.
குசுடு துபுரு தவிர்த்து ஏனைய எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது முற்றியலுகரம் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உறவழகு அப்படிங்கிறதுல உறவு அப்படிங்கிறது வந்து முற்றியலுகரம். ஏன்னா இங்கே குசுடு துபுரு வரல, அதனால குற்றியலுகரம் கிடையாது. உறவு அப்படிங்கும்போது ஊ வந்து அந்த ஃபைனல் டச் ஊ வந்து அப்படியே தான் ஒலிக்குது, அது குறைஞ்சு ஒலிக்காது. ஏன்னா அது முற்றியலுகரம், அது குறைந்து ஒலிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு டே டூக்கு படிக்க வேண்டிய புணர்ச்சி விதிகள் டாபிக் இன்னையோட ஓவர். ஏற்கனவே பார்ட் ஒன் கொடுத்துருக்கேன், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த பார்ட் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா புணர்ச்சி விதிகள் இலக்கணம் ஓவர். அதே மாதிரி அடுத்தது நாளைக்கு வந்து ஜிஎஸ் டே த்ரீ வந்து ஜிஎஸ் படிப்போம். டே ஃபோரில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிக்கிறோம். ஏன்னா விதிகள் தான் நம்ம இப்போவே கரைச்சி குடிச்சிட்டோம்ல. ஓகே, அடுத்தது நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்னென்ன பாயிண்ட்ஸ் வைஸ் அதில் வந்து நம்ம வந்து அந்த பாயிண்ட்ஸ் படிக்கும்போது இந்தந்த விதிகள்னு படிக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம அப்படி கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் இந்த மாதிரியெல்லாம் கேட்டதுனால இந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸு இதுக்கு விதிகள் இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து அது வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குது எல்லாம் படிச்சிட்டோம்னா ஓகே டன். அதே மாதிரி அவுட் சோர்ஸ் வந்து கட்டாயம் படிச்சே ஆகணுங்க. அவுட் சோர்ஸு இந்த வருஷம் வந்து தவிர்த்துட்டு போகிறது நம்மளோட பெரிய முட்டாள்தனம். அதனால தான் நான் எல்லாத்துக்குமே ஜிஎஸ் ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் தான் என்னோட பெரிய கோலாக இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து ஓகே நம்ம வந்து அவுட் சோர்ஸ் நம்ம என்னெல்லாம் ரெஃபர் பண்ணுறோம் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாகவே டெலகிராமில் எல்லா அவுட் சோர்ஸ் நான் இருபத்தி ஒரு அவுட் சோர்ஸ் தமிழ் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இன்னும் நாலு வந்து எனக்கு கலெக்டிங் பெண்டிங்கில் இருக்குது. நான் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலகிராம் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன், இதை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. Okay okay friends, thank you. இதோட புணர்ச்சி விதி டாபிக் ஓவருங்க. இனி அடுத்து வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டேரெக்டாக நம்ம படிக்க போயிடலாம். அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நான் கொடுத்துட்டு ப்ளஸ் கையோடு நான் வந்து அவுட் சோர்ஸ் வந்து நோட் போட்டு எழுதிட்டுருக்கிறேன். அதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் படித்தால் மட்டும் போதும். Okay friends, thank you.